Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 19.11.2024 இன்னைக்கோட தங்கத்தோட விலை நிலவரம் பார்க்க போகிறோம். நேற்று அப்டேட் பண்ணியிருந்தேன் 7050 ரூபா வரும்னு சொல்லியிருந்தேன் ஒரு கிராமுக்கு. இன்னைக்கு கொஞ்சம் மேபி அதுலேருந்து 7050லேருந்து 7080க்குள்ளார வரதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஏன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு $2622. நேற்று வந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது $2615 மாதிரி தான், $10 தான் இருந்தது. திரும்பி ஒரு $10 இருக்குது. இங்கேருந்து 30 ரூபா ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. கோல்டு வாங்குறது வந்து உங்களோட விருப்பம் தான். நான் கோல்டோட அப்டேட் மட்டும் தான் கொடுக்குறேன், அது உங்களோட இஷ்டம். இதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு மேபி என்னோட கெஸ் படி எப்படி இருக்குன்னா 7050 to 7080 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிராமுக்கு வந்துட்டு 80 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ ஏறி இருக்குது அப்படிங்கிறத இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் தெரிய வந்துடும். நம்ம கோல்டு வந்து வாங்கணும், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து வாங்குங்க. அதனால் சொல்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு இப்போ அப்டேட் படி இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஏறி இருக்குது, ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. நான் நேற்று நைட் வந்துட்டு 7050ன்னு சொன்னேன். இன்னும் ஒரு 10 ரூபா 20 ரூபா ஏறுறதுக்கான சான்சஸ் இப்பயும் இருக்குது. அதனால் 7050 to 7080 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அப்டேட்டுக்காக தான் இப்போ வந்து அப்டேட் பண்ணேன். ஏன்னா இது வந்து காலையில் வந்துட்டு மாறினுச்சு அந்த ப்ரைஸு, அதுக்காக தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்தா அனுப்பி வைங்க. அவங்களுக்கு கோல்டு பற்றி ரேட்டு வேணும்னு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.